மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூறைநாடு காமராஜர் நகர் நெசவாளர் காலனியில் பஞ்சமுக விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பதினெட்டாம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கின. இன்று நான்காம் கால யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மகா பூர்ணகுதிக்கு பிறகு மங்கள வாத்தியங்கள் முழங்க மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. புனித கலசமானது அங்கே சக்தி வடிவத்தை தாங்கிக் கொண்டு விமான சிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்கிற தீவினை மானும் சிவசிவ என்கிற தேவரும் ஆவர் சிவசிவ என்னை சிவகிரிதான் வாடை தயாவாடை தத்துவனை கண்ணடைந்தான் எம்பெருமான் இடை மருதீதே என்பதை போல இப்பொழுது தடம் கொண்டதோ இடம் கொண்டிருந்தான் இடை மருதீதே என்பதை போல இப்பொழுது அடியார் பெருமக்கள் எல்லாம் மிக அற்புதமான முறையிலே சிவலிங்கமாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை சிவரூபமாக ஆக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு உயிர் வேண்டும் என்று சொன்ன சக்தி வடிவம் தாங்கி இருக்கிற உமை அவள் மேலே வருகின்றான். அதற்கு மேலோங்கி இருக்கக்கூடிய மகா என்று சொல்லக்கூடிய தீபாராதனை அங்கே நிவர்த்தியாக அலங்கார தீபாராதனையை உங்களுக்கு காட்டுகின்ற போது சிவபெருமான்.